ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறார். சுக்கிர தசை நல்லது பண்ணும். லக்னாதிபதி லக்னத்திற்கு ஆதிபத்திய கிரகம், ஒன்றாம் வீட்டின் கிரகம் மற்றும் லக்னத்திற்கு ஆறாம் வீட்டினுடைய கிரகம். வேலையை பற்றி இந்த சுக்கிரன் சொல்றார். மற்றும் ஜாதகர் எப்படிப்பட்டவர், எந்த மனநிலைமைன்றத சுக்கிரன் தான் சொல்லுது. அப்ப பொதுவாகவே ரிஷப லக்னத்துல பிறந்தவர்கள் மகிழ்ச்சியை பெரிதும் விரும்பக்கூடியவர். தானும் மகிழ்ச்சியா இருக்கணும், பிறவும் மகிழ்ச்சியா இருக்கணும்ன்ற எண்ணம் கொண்டவர். இந்த சுக்கிரன் ரிஷபத்தில் தனித்து இருக்கலாமா? எப்பொழுதுமே ஒரு மனிதன் இல்வாழ்க்கையை பயணப்படும் பொழுது எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. சில இடத்துல வந்து நம்ம எல்லா இடத்துல என்டர்டைன்மெண்ட்டை வெளிப்படுத்தாம சில இடங்களில் பொறுப்பாக இருக்க வேண்டும். அந்த அமைவெல்லாம் எப்பொழுதுமே ரிஷபத்திற்கும் பொதுவாக சுபகிரகங்களான குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே தனித்து இருந்தாருன்னா ஒன்னு அதீத சிற்றின்ப பிரியராக்குவார், இல்லைன்னா அதீத ஆன்மீகம், பொது நம்பிக்கை, பொது சிந்தனைகள், தர்மம், ஒரு மலைக்கு மேல எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற எண்ணத்தையே கொடுத்துருவார்கள் இந்த ரெண்டு சுப கிரகங்களும். அப்படி ரிஷபத்திற்கு சுக்கிரன் இருக்கும் பொழுது இந்த சுக்கிர பகவானோடு புதன் தொடர்பு கொள்வது முதன்மையான யோகம். அடுத்ததாக சனி பகவான் தொடர்பு கொள்வது முதன்மையான யோகம். அதற்கு அடுத்தபடி நிலையில் செவ்வாயினுடைய தொடர்பு யோகம். இந்த மூன்று கிரகங்களுடைய தொடர்புல இந்த சுக்கிரன் இருந்துட்டா ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுக்குன்னா கண்டிப்பாக பெரும் அதிர்ஷ்டம், பெரும் யோகங்களை கொடுக்கும். சுக்கிர தசை சுக்கிர புத்தி அதிக வெற்றியை கொடுக்கும். சுக்கிரன் ஒருவேளை தனித்திருக்கிறார், இதே பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம் லக்னாதிபதி தான் அஞ்சாம் இடத்துல நீசம் பெற்று மட்டும் இருந்துட்டாருன்னா வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லாம ஜாதகர் ரொம்ப சிரமப்படுவார். அப்ப கிரகங்கள் எப்பொழுதுமே ஸ்தான பலத்துல இருக்கணும். அந்த வகையில ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு புதன், சனி பகவான் மற்றும் செவ்வாயினுடைய தொடர்புல இருக்கணும்.